ஓம் ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகதனிற் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். எல்லாம் வல்ல இறை அருளையும் குரு அருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இங்கே வருகை புரிந்து இருக்கக்கூடிய சிவநேச செல்வர்களாகிய உங்கள் அனைவருடைய பொன்னார் திருவடிகளை நன்றியோடு தொட்டு வணங்குகிறோம். இன்று நம்ம எல்லாரும் இந்த இடத்துல முருகனுடைய படத்தை வச்சு நம்ம இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா எதுக்காகனா, Sivasri Anna இணையதளம் அப்படின்னு ஒரு இணையதளம் இருக்குது. இணையதளம்னா யூடியூப், இந்த டியூப். அப்போ அதில் சூம் வழியாக நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. 600வது நிகழ்ச்சியெல்லாம் உயர்வான நிலையில் நடந்தது. அப்புறம் தருமை ஆதீனத்தோட 60வது வயசுக்கு 60 நாள் தொடர் சொற்பொழிவெல்லாம் பண்ணியிருக்கோம். இன்றைய சூழ்நிலையில நமக்கு இனி அடுத்தது முருகப்பெருமானுடைய விழால என்ன விழா வருது? அடுத்தது என்ன வருது? தைப்பூச பெருவிழா வருது. இந்த தைப்பூச பெருவிழா வரையிலும் முருகப்பெருமானுடைய நாமமாகிய சரவணபவ என்ற நாமத்தை நம்ம உலக அளவில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவில் எல்லாரும் சேர்ந்து 9 கோடி நவ கோடி முறை அந்த நாமத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு ஒரு வாரமாகவே நடந்துட்டு இருக்கு. எல்லா கோயில்லையும் ஒரு வாரமாக கோயிலில், வீட்டில். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்கே சொன்னோம் அப்படின்னா எத்தனை பேர் நம்ம இருக்கோமோ, 30 பேர் இருந்து ஒரு 30 தடவை சொல்லிட்டான்னா 30 பேருக்கு 30 எத்தனையோ அப்படி அந்த டோட்டல் வந்துடும். நம்ம வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பிள்ளைகளெல்லாம் வச்சுட்டு நம்ம சொல்லலாம். கோயிலில் போய் உட்காந்து நம்ம மக்கள்லாம் வருவாங்கன்னா கோயிலில் போய் உட்காந்தும் சொல்லலாம். அப்புறம் ஓம் சரவண பவ, இதை எப்படி சொல்லணும்னா, இப்போ இதே மாதிரி ஒரு முருகன் படமோ இல்லைன்னா சின்ன வேல் இருந்ததுன்னா அந்த வேலையோ ஒரு பலகையில் நம்ம என்ன பண்ணணும்னா முக்கோணம் போடணும். முக்கோணம் மேலே இருந்து ஒரு கீழே பக்கம் ஒரு முக்கோணம், கீழே இருந்து மேலே பக்கம் ஒரு முக்கோணம் போடணும். அப்படி முக்கோணம் போடுறதுல சின்ன சின்னதாக எத்தனை வரும்? 6 முக்கோணம் வரும். அதில் சரவண பவன்னு எழுதணும். நடுவில் இருக்கக்கூடிய கட்டத்தில் ஓம்னு எழுதணும். இப்படி ஓம்னு எழுதிட்டு படத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு பத்தியை பொருத்தி வச்சு நம்ம மனசுக்குள்ளேயே இந்த ஓம் சரவணபவ இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சரவணபவ அப்படின்னு எத்தனையோ நாமம் இருக்கு.
தங்கம்,
என்ன நாமெல்லாம் இருக்கு?
தங்கமும் குட்டி வாங்க.
கந்தன் சொல்லுதோம், ஆறுமுகன் சொல்லுதோம், குமரன் சொல்லுதோம், குகன் சொல்லுதேன், நிறைய நாமம் இருக்கு.
இந்த வரேன்.
அப்ப ஏன் இந்த நாமத்தை மட்டும் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் பிறந்த இடம் அந்த சரவணம். அவர் எங்க பிறந்தாரு? சரவண பொய்கையில பிறந்தார். சரவணம்னா என்ன பொருள் அப்படின்னா சரம் பிளஸ் வனம். சரம்னு சொல்லும்போது நாணல்கள், பெரிய பெரிய மூங்கில் கிடையாது, சின்ன நாணல்கள். நாணல்கள் நிறைந்த வனம்னா காடு, நாணல்கள் நிறைந்த காடு. அந்த காட்டுல ஒரு சின்ன பொய்கை. அந்த பொய்கையில தான் முருகப்பெருமான் என்ன பண்ணுதாரு? அவதாரம் பண்றார். அவருடைய தோற்றம் உதிக்கிறார். அவரு பிறந்தார் அப்படியெல்லாம் சொல்லல, அவர் என்ன செய்தாரு? உதிக்கிறார். அப்ப சூரபத்மனுடைய கொடுமை தாங்க முடியாம எல்லாரும் இறைவன் போய் சொல்ல, இறைவன் சொல்றார், ஒரு குமரன் வருவான், அந்த குமரன் என்ன செய்வான்? உங்களையெல்லாம் காப்பாத்துவான் அப்படின்னு சொல்றார். ஆனா இந்த சூரபத்மன் எப்படி வரம் கேட்டிருந்தான்னா, உன்னுடைய சக்தியெல்லாம் எனக்கு மரணம் வரக்கூடாது, உன் சக்தி மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டார். அப்ப அம்பிகையனுடைய சக்தி என்ன செய்யக்கூடாது? சேரக்கூடாது, இறைவனுடைய சக்தி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்கிறார். வரம் கேட்டு அவர் என்ன பண்ணுகிறார்? யோக நிலையில தவத்துல இருக்கும்போதுதான் மன்மதன் வந்து அந்த தவத்தை என்ன பண்றாரு? கலைக்க.